அனைவருக்கும் வணக்கம். சுதேசி தமிழ்நாடு மக்கள் நல சமூக சேவை அமைப்பு. எங்கள் ஊராட்சியில் இடுகாடு சுத்தமான செய்ய போனதுக்கு வந்து என் மீது பொய்யான புகார் தெரிவித்தாங்க. அந்த புகாரை பற்றி எதுவுமே விசாரிக்கலை. பூவிருந்தவல்லி காவல் நிலையத்தில் இது சம்மந்தமாக ஏன் மிரட்டினீங்க, நான் வந்து மிரட்டியிருக்கிறதா சொல்லி திரு ஆறுமுகம் மிரட்டியிருக்கிறதா சொல்லி தான் புகார் கொடுத்துருக்காரு. ஆனால் அது சம்மந்தமாக எந்த ஒரு விசாரணையும் செய்யலை. இவங்க வந்து சுடுகாடு சுத்தம் பண்ணதை பற்றி என்னை வந்து கேஸ் போட்டுருவேன், நீங்கள் யாரை கேட்டு செய்கிறீங்க அப்படின்ற மாதிரி தான் பூந்தமல்லி காவல் நிலையத்தில் என்னை விசாரித்தாங்க. இது எந்த விதத்தில் நியாயம் தெரியல. அப்படியே வந்தால் பார்த்தா ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டு அவங்க வந்து என்னை விசாரிச்சிருக்கலாம். நான் வந்து பிடிஓ அனுமதியோட குப்பைகள் அதிகமாக இருக்குது. ரெண்டாவது எதிர்க்கவே ஒயின் ஷாப் இருக்குது. அந்த ஒயின் ஷாப் உள்ளவங்களாம் உள்ளே வந்து உட்காடுறாங்க. ரெண்டாவது பார்த்திங்கன்னா உள்ளே வந்து இந்த கஞ்சா அடிக்கிறதும் அதிகமாக இருக்குது இந்த சுடுகாட்டில், ஓப்பனாக இருக்கிறதுனால. ரெண்டாவது அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா செத்து போன மாடெல்லாம் தந்து போடுறாங்க. இது யாருமே விசாரிக்கலையே, இது யாருமே விசாரிக்கல. இதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் ஊராட்சியை சார்ந்தவங்க பொதுமக்கள்லாம் சில ஒன்று கூடி பாதுகாப்பு வேலி அமைக்கணும், குப்பைகளை அகற்றணும் என்று அதை சுத்தம் செய்ய போனது ஒரு தவறாக குற்றமாக? இதை குற்றம்னு சொல்கிறாங்க பூவிருந்தவல்லி காவல் நிலையத்தில். நீங்கள் யார் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இருந்தாலும் பொதுநலமாக நம்ம வந்து பாதுகாப்பு வேலி அமைக்கணும், கேட்டு போடணும், உள்ளே யாரும் வரக்கூடாது, அசம்பாவிதம் எதுவும் செய்யக்கூடாது, நல்ல எண்ணத்தில் நல்ல நோக்கத்தில் நம்ம பொதுமக்கள்லாம் ஒன்று சேர்ந்து செய்ய ஆரம்பித்தோம். இது பிடிஓக்கு தெரிவித்து தான் நாங்கள் பண்ணோம், தெரிவிக்காமல் செய்யலை. குப்பைகளை தான் எடுக்க போனோம். ஆனால் அந்த குப்பையை வந்து தன்னோட இடத்த ஆக்கிரமிப்பு, அந்த சுடுகாட்டை இவர் ஆக்கிரமிப்பு செய்திருக்கிறதுக்கு அவர் வேலை செய்கிற இடத்துல இருந்து குப்பைகளை போட்டு அந்த இடத்த ஆக்கிரமிப்பு செய்திருக்கிறார். யார்? ஆறுமுகம் மகாலிங்கம் என்பவர் ஆக்கிரமிப்பு செய்திருக்காரு. அதுக்கப்புறம் தான் என்ன சொல்கிறாரு, எடுக்காதீங்க இந்த குப்பையாக நீங்கள் எடுக்கிறீங்கன்னு கேட்குறாரு. நீங்கள் உள்ளே வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. எதுக்கு நீங்கள் ஏன் சொல்கிறீங்க, இதை ஏற்கனவே அளந்தாச்சு. அவர் வாய்ப்பட பேசின வாய்ஸ் ரெக்கார்டிங் என்கிட்ட இருக்குது, வீடியோ ரெக்கார்டிங் என்னோட இருக்குது. ஆனால் இதை பற்றி பூவிருந்தவல்லி காவல் நிலையத்தில் எதுவுமே கேட்கல. என்கிட்ட ஆதாரம் இருக்குது அவர் சொன்னது. இது ஏதோ இடத்தெல்லாம் அளந்தாச்சுங்க அப்படின்னு சொல்கிறாரு. இடத்த அளந்ததுக்கப்புறமா நாங்கள் சுத்தம் பண்ணப்போ குப்பை எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி ஜேசிபியை வழிமறிக்கிறாரு. அவர் வழிமறிச்சதை நான் தான் முதல்ல காவல் நிலையத்தில், அதாவது தமிழ்நாடு காவல் நிலையத்தில் புகார் தெரிவித்தேன். இது சம்மந்தமாக எந்த ஒரு விசாரணையும் செய்யலை. இவங்க வந்து பூவிருந்தவல்லி காவல் நிலையத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இது போல் ஒரு செயல் இப்போ தான் நடந்திருக்கு. இதுக்கு முன்னாடிலாம் பூந்தமல்லி ஸ்டேஷனில் வந்து காவல் நிலையத்தில் இது போல் யாருமே விசாரிச்சது கிடையாது. என்ன விஷயம், எது விஷயமா புகார் கொடுத்தாங்களோ அது சம்மந்தமாக தான் அவங்க வந்து பண்ணணுமோ விசாரிக்கணுமே கண்டி இது சம்மந்தமாக விசாரிக்கக்கூடாது. நான் வந்து மிரட்டினேன், பன்னீர்செல்வம் பணம் கேட்டு மிரட்டம் தான் சொல்லியிருக்காங்க. அதனால தான் போலீஸ் வந்து காலையில் 6 மணிக்கெலாம் வீட்டை அனுப்பிச்சாங்களாம்.
பணம் கேட்டு என்ன பணம் கேட்டால், எவ்வளோ பணம் கேட்டு, யார்கிட்ட கேட்டால், அதுக்கு ஆதாரம் ஏதாவது இருக்கா? இல்லாமல் போலீஸ் வீட்டான காலையில் வர வேண்டிய வேலை என்ன இருக்குது? இது வரைக்கும் தெரியல. இது சம்மந்தமாக வழக்கறிஞரை சந்தித்து பேசியிருக்கிறேன். விரைவில் வழக்கு தொடருவோம். பூவிருந்தவல்லி காவல் நிலையமும் சரி, நம்ம ஆக்கிரமிப்பு செய்திருக்கோம் திரு ஆறுமுகம் அவர்கள் மீதும் கட்டாயம் வழக்கு தொடருவோம். நன்றி, வணக்கம்.